கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஒப்பீரின் தங்கம் என்றால் என்ன? பைபிளில் ஒப்பீரின் தங்கம் என்று 12 இடங்களில் வந்துள்ளது. ஒப்பீரின் தங்கம் என்றால் என்ன? அப்படி ஒப்பீரின் தங்கத்தின் விசேஷம்தான் என்ன? இதை விளக்குகிறேன், கேளுங்கள். ஒப்பீர் என்பது ஒரு இடத்தின் பெயர். அந்த ஒப்பீர் என்பது பொன் விளையும் பூமி. ஒப்பீரின் தங்கம் முதல் தரமாக இருந்ததால் அதற்கு கடும் கிராக்கி. எப்படி திருநெல்வேலி அல்வாவுக்கு பெயர் போனதோ அதுபோல ஒப்பீர் சுத்த தங்கத்துக்கு பெயர் போனது. 1 ராஜாக்கள் 9:28 சொல்லுகிறது, அவர்கள் ஒப்பீருக்கு போய் அவ்விடத்திலிருந்து 420 தாலந்து பொன்னை ராஜாவாகிய சாலமோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். 420 தாலந்து தங்கம் என்றால் 14 டன் தங்கம், 18 லட்சம் சவரன். ஒப்பீர் என்கிற இடம் எங்கே இருக்கிறது? அதோ அந்த தென்மேற்கு அரேபியா என்ற ஸ்கெட்ச் படத்தை பாருங்கள். ஒப்பீர் அரேபியாவின் தென்மேற்கில் செங்கடல் கடற்கரையை ஒட்டி இருக்கிறது. அரேபியாவின் தெற்கு பாகத்தின் இன்றைய பெயர் ஏமன் நாடு. ஒப்பீர் என்கிற இடத்துக்கு வலது பக்கம் சேபா நாடு இருந்திருக்கிறது. இடது பக்கத்தில் ஆவிலா தேசம் இருந்திருக்கிறது. ஆவிலா தேசத்தில் பொன் விளையும் என்றும் அந்த தேசத்தின் பொன் நல்லது என்றும் ஆதியாகமம் 2:11 சொல்லப்பட்டிருப்பதை பாருங்கள். முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது. சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலமோனுக்கு 120 தாலந்து தங்கத்தை கொண்டு வந்து பரிசாக கொடுத்தாளாம். ஒரு தாலந்து என்பது 34 கிலோ. ஒரு டன் என்பது 1000 கிலோ. ஒரு கிலோ என்பது 1000 கிராம். ஒரு சவரன் என்பது 8 கிராம். ஒரு கிலோ தங்கம் என்பது 125 சவரன். அப்படியானால் 120 தாலந்து 4080 கிலோ, அதாவது 4 டன் தங்கம் என்று அர்த்தம். அதாவது 5,10,000 சவரன் என்று அர்த்தம். அந்த அளவுக்கு தங்கம் செழிப்பாக விளைந்திருக்கிறது. இந்த ஒப்பீரின் தங்கத்தை தாவீது ராஜா தன் மகன் சாலமோன் தேவாலயம் கட்ட காணிக்கையாக கொடுத்தானாம். 1 நாளாகமம் 29:3-4 சொல்கிறது, தாவீது தன் தேவனுடைய ஆலயத்து மேல் வைத்திருந்த வாஞ்சையினால் ஆலயத்துக்கு ஒப்பீரின் தங்கமாகிய 3000 தாலந்து தங்கத்தை கொடுத்தானாம். 3000 தாலந்து தங்கம் என்பது 1,02,000 கிலோ, அதாவது 102 டன் தங்கம் என்று அர்த்தம். அதாவது 5 லாரி லோடு தங்கம் என்று அர்த்தம். அப்படியானால் ஒப்பீரின் தங்க செழிப்பை பார்த்து கொண்டீர்களா?
இந்த ஒப்பீர் தங்கம் விளையும் பூமி யாருக்கு கிடைத்திருக்கிறது? நீதிமானும் உத்தமனுமாயிருந்த நோவாவின் சந்ததியில் 7வது தலைமுறையான ஒப்பீர் என்பவனுக்கு கிடைத்திருக்கிறது. அதோ அந்த ஒப்பீர் ஃபேமிலி ட்ரீ என்கிற படத்தை பாருங்கள். Noah, Sam, Arphaxad, Salah, Eber, Joktan, Ophir. இந்த ஒப்பீர் தங்கத்துக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? புலம்பல் 4:2 சொல்வது போல், தங்கத்துக்கு ஒப்பான சீயோன் குமாரராய் வாழ்ந்து கர்த்தருக்கு பயந்து பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று ரட்சிக்கப்பட்டு நீதிமான் கூட்டத்தில் சேர்ந்து ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்களாய் இருந்தால், வெளிப்படுத்தல் 21:21 சொல்வது போல் பொத்தள வீதியில் உலாவும் மோட்ச பாக்கியம் கிடைக்கும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.